நாளாக எனக்கு இருந்த ஆடியன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா தெளிவா தெளிவா அப்படின்னு கூப்பிடுவாங்க ஆனால் இப்போ வந்து இறங்கி வந்து சார் நல்லா இருக்கீங்களா அண்ணா நல்லா இருக்கீங்களா அப்படின்றாங்க அதுக்கு காரணம் அந்த பிக் பாஸில் எனக்கு வந்த மாற்றம் தான் நினைக்கிறேன் நிறையா பேர் கேட்டேங்க என்ன சீக்கிரம் வந்துட்டீங்க என்ன சீக்கிரம் வந்துட்டீங்க இருக்க வேண்டியது தானே ஏன் வந்துட்டீங்க அப்படின்னாங்க ஆடு மாடு இல்லாதவங்க அடமலைக்கு ராஜா பொண்டாட்டி புள்ள இல்லாதவங்க பஞ்சத்துக்கு ராஜா அப்படின்னு சொல்லுவாங்க என்னால் குடும்பத்தை விட்டுட்டு இருக்க முடியலைங்க ஏன்னா நான் கல்யாணம் பண்ணுறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டேன் சினிமாக்காரன்னு சொல்லி பொண்ணு கட்டுறதுக்கெலாம் நிறைய பேர் யோசிச்சாங்க அப்படி இருந்தோம் எனது மாமன் நானும் ஒரு குடும்பஸ்தன் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் எனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு இன்றைக்கி அழகு பார்த்துட்டு இருக்காரு அப்படி இருக்கிறப்போ பல பேர் நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறப்ப குடும்பத்தை விட்டுட்டு நான் அங்கே போய் இருக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துச்சு அதனால தான் நான் வந்து அங்கேருந்து வெளியில் வந்துட்டேன் அதனால் என் மீது நம்பிக்கை வச்சு எனக்கு சப்போர்ட் பண்ணிய அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி மேடையில் பேசி கைத்தட்டல் வாங்குற அளவுக்கு நான் பெரிய பேச்சாளர் இல்லை அதனால் தயவு செஞ்சு நீங்களே ஒரு தடவை கைத்தட்டிருங்க இந்த கைத்தட்டல்கள் அனைத்தும் கெட்டவண்ண பேர் எடுத்த நல்லவன் சார் இந்த படத்தோட டீமுக்கு தான் போய் சேரும் நான் இதுவரைக்கும் எவ்வளோ மேடையில் ஏறி இருக்கேன் ஆனால் இந்த மேடை வந்து எனக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷல் அதற்கு காரணம் நான் பிக் பாஸ் போயிட்டு வந்ததுக்கு பிறகு நான் மேடை ஏற முதல் மேடை இந்த மேடை அதுவும் இல்லாமல் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்க என் தலைவன் அவர்கள் நடித்த ஒரு படத்தில் உள்ள அந்த பாட்டில் உள்ள வரி அதுவும் வந்து எனக்கு ஒரு சென்டிமெண்ட்டாக இந்த மேடையை அமைச்சு கொடுத்துருக்கு அதற்கு மிக்க நன்றி முதல்ல மாதிரி இருந்தேன்னா கடை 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 கடைக்கடைன்னு பேசிடுவேன் மனப்பாடம் பண்ணி வச்சுது வாயில் வர்றது எல்லாமே பேசிடுவேன் இப்போ வந்து என்ன அறியாமலே வார்த்தைகள் வந்து அப்படியே தடுமாறுது அது பழைய கூல் கூழ் சுரேஷாக மாறினா நல்லதா இல்லை இப்போ இருக்கிற மாதிரியே இருந்தால் நல்லதா நன்றது தெரியல ஆனால் இனிமேல் எந்த ஒரு தவறும் நடக்காது அந்த தவறு நடக்காமல் கண்டிப்பாக வந்து நான் இருப்பேன் அப்படின்ட்டு நான் இந்த நேரத்தில் உறுதியோடு சொல்லிக்கிறேன் இந்த படம் கெட்டவண்ணும் பேர் எடுத்தால் நல்லவண்டா இந்த படத்தில் வந்து நான் நடிச்சிருக்கேன் ஸோ இதுவும் இன்னொரு ஸ்பெஷல் நான் வெளியில் வந்ததுக்கப்புறம் நான் நடித்த படத்துக்கும் நான் வந்து ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கேன் அப்படின்றது அதுவும் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது பொதுவாகவே எதிர்பார்ப்பீங்க கூல் சுரேஷ் வந்திருக்காரு படத்துக்கு எதனா ஒரு ப்ரமோஷன் பண்ணுவார் அப்படின்னு கொடுப்பா இந்த படம் வந்து கெட்டவன்னு பேர் எடுத்த நல்லவண்டா கெட்டவன்னு பேர் எடுத்த நல்லவன்டா அதுக்கு காரணம் என்னுடைய ஆண்டவண்டா உண்மையிலேயே இவங்களோட தயவால் தான் நான் இந்த ஸ்டேஜில் இருக்கிறேன் கெட்டவன்னு பேர் எடுத்த நல்லவண்டா அதற்கு காரணம் என்னுடைய ஆண்டவன்டா ஆண்டவன் சார் அந்த வாடா போடாவன்ற கூட வேணாம் ஏன்னா அந்த மரியாதை குறைச்சலான வார்த்தைகள் வேண்டாம் அப்படின்ற ஒரு மனப்பான்மையில் தான் நான் இருக்கேன் கூட்டம் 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 எப்படி கூட்டம் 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 இவங்க தமிழுக்காக வந்த கூட்டம் அதனால் இந்த படத்தில் வந்து நான் நடித்ததில் வந்து ரொம்ப எப்படி சொல்கிறதுனா தெரில வார்த்தைகளே வரல ஏன்னா டைரக்டரும் ப்ரொடியூசரும் இந்த படத்துக்காக ரொம்ப மனக்கெட்டுருக்காங்க ரொம்ப மனக்கட்டாங்க அதெல்லாம் அதெல்லாம் தான் பார்த்துட்டு இருந்தேன் நம்மளும் நடிகராக இருக்கிறதுனால எதுவும் பேச முடியல அதனால் இந்த டீமுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் எனது நண்பர் மகத் அவர்கள் நடிச்சிருக்காங்க சாங் பார்த்தேன் ட்ரைலர்லலாம் பார்த்தேன் நல்லா நடிச்சிருக்கீங்க மகத் உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்புறம் நிறையா பேர் இவ்வளோ நாள் எனக்கு இருந்த ஆடியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாங்க தெளிவா தெளிவா அப்படின்னு கூப்பிடுவாங்க ஆனால் இப்போ வந்து இறங்கி வந்து சார் நல்லா இருக்கீங்களா அதனால் நல்லா இருக்கீங்களா அப்படின்றாங்க அதுக்கு காரணம் அந்த பிக் பாஸில் எனக்கு வந்த மாற்றம் தான் நினைக்கிறேன் நிறையா பேர் கேட்டேங்க என்ன சீக்கிரம் வந்துட்டீங்க என்ன சீக்கிரம் வந்துட்டீங்க இருக்க வேண்டியதானே ஏன் வந்துட்டீங்க அப்படின்னாங்க ஆடு மாடு இல்லாதவங்க அடமலைக்கு ராஜா பொண்டாட்டி புள்ள இல்லாதவங்க பஞ்சத்துக்கு ராஜா அப்படின்னு சொல்லுவாங்க என்னால் குடும்பத்தை விட்டுட்டு இருக்க முடியலங்க ஏன்னா நான் கல்யாணம் பண்ணுறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டேன் சினிமாக்காரன்னு சொல்லி பொண்ணு கட்டுறதுக்கெலாம் நிறைய பேர் யோசித்தாங்க அப்படி இருந்தோம் எனது மாமன் நானும் ஒரு குடும்பஸ்தன் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் எனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு இன்னைக்கு அழகு பார்த்துட்டு இருக்காரு அப்படி இருக்கிறப்போ பல பேர் நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறப்ப குடும்பத்தை விட்டுட்டு நான் அங்கே போய் இருக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துச்சு அதனால தான் நான் வந்து அங்கேருந்து வெளியில் வந்துட்டேன் அதனால் என் மீது நம்பிக்கை வச்சு எனக்கு சப்போர்ட் பண்ணிய அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி இந்த படம் கண்டிப்பாக பவுல் சார் உங்களை மறக்கவே முடியாது சார் ஏன்னு கேளுங்க எனக்கு பணம் தர வேண்டிய பேலன்ஸ்லாம் இருந்துச்சு நான் ஒரு ஒரு ஃபோன் பண்ணேன் உடனே கொடுத்துட்டீங்க மிக்க நன்றி மிக்க நன்றி ஏன்னா இப்போது என்னோடய சூழ்நிலை என்னன்றது உங்களுக்கு தெரியும் ஆனால் கேட்ட உடனே சரிங்க இது இப்போ நம்பர் கொடுங்க அப்படின்னு சொல்லி உடனே வந்து அனுப்பிச்சி வச்சார் ஸோ அந்த பவுல் சாருக்கு என் மனமார்ந்த நன்றி அப்புறம் பிரபுராம் சார் அவர் வந்து இன்னமும் அமுல் பேபி மாதிரியே தான் இருக்கிறாரு அவர் எப்படி டைரெக்டர் ஆனார்ன்ற எனக்கே ஒரு சந்தேகம் சந்தேகமாக தான் இருக்குது இல்லை ஏன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் கூட அவர் கோவப்பட்டு பார்த்ததே இல்லை அவர் கோவப்படாமல் ரொம்ப சிரிச்சுட்டே தான் வேலை வாங்குவார் ஸோ அவரோட எண்ணம் போலவே இந்த படமும் மிகப்பெரிய வெற்றி அடையணும் அப்புறம் படத்தோட கேமராமேன் இனியன் சார் உங்களுக்கும் யாரோ ஒரு ரெண்டு பேர் கை தட்டிங்க தட்டியிருங்க எங்கே கேட்டுக்கிட்டாங்க கேமராமேன் இனியன் சார் உங்களுக்கும் என் மனம் மார்ந்த வாழ்த்துக்கள் இந்த ஹோல் டீமுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் வாழ்த்த வந்த அனைவருக்கும் எனது நன்றி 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 இது கூட ஏன் இப்போ கையில் பிடிச்சிட்ருக்குன்னா ஆக்சுவலாக இந்த இடத்துல சப்போஸ் யூடியூப்பில் வரும்போது இது என்ன படத்துக்கு பேசுகிறோம் அப்படின்றது கூட கீழே தெரியாமல் வந்துடும் ஸோ அதனால தான் இதை நான் கையில் பிடிச்சிட்டே பேசுகிறேன் இவன் என்ன தெரிந்தவே இல்லையா அப்படின்னு சில பேர் நினப்பீங்க நான் இன்னமும் சொல்கிறேங்க நான் வீட்டுக்குள்ளே இருந்தால் தாங்க சுரேஷு வீட்டை விட்டு வெளியில் வந்தால் கூழ் சுரேஷ் அதனால் எனக்கு வந்து ஏதோ கூச்சல் போட்டு சத்தம் போட்டு உங்களை இரிட்டேட் பண்ணோம் அப்படின்ற எண்ணம்லாம் இல்லை நான் சாப்பிட்றது சினிமா சோறு சினிமா தான் இன்றைக்கி என்ன இந்த மேடையை கூட்டிகிட்டு வந்திருக்கு சினிமா தான் என்ன பிக் பாஸ்குள்ளே கூட்டிகிட்டு போயிருக்கு இந்த மேடை கூட இன்றைக்கி இவ்வளோ கேமராலாம் இருக்குது அதுக்கு எல்லாமே எனக்கு சினிமா போட்ட ஷோறு தான் திருமலை சார் எனக்கு கொடுத்த சம்பளம்தான் அதெல்லாம் நான் மறக்கவே மாட்டேன் என்னோடய கல்யாணத்தப்போ எனக்கு பணம் தந்து சார் உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா ஸோ அதெல்லாம் வந்து எனக்கு சினிமா போட்ட ஷோறு தான் அது அதனால் நான் சினிமாவுக்காக கண்டிப்பாக குரல் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன் என்னோட ரத்தம் நாடி நரம்பு எல்லாமே ஒரு பக்கம் சிம்பு சார் ஒரு பக்கம் சினிமா தான் அதனால் மறுபடியும் இதை கையில் எடுத்துட்டேன் அப்படின்னு நினைக்க வேணா இந்த இடத்துல ஆக்சுவலாக எதனா போர்டு கீடு எதனா இருந்துச்சுனாக்க இதை நான் கீழே வச்சிருப்பேன் ஆனால் இந்த படம் முடிகிற வரைக்கும் இது நான் தோளில் தான் வச்சுருப்பேன் அந்தளவுக்கு இந்த படத்தை வந்து கண்டிப்பாக நான் எடுத்துகிட்டு போய் சேப்பன்ற பண்ணுற நம்பிக்கையோடு இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய இந்த ஹோல் டீமுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கு வந்து பத்திரிக்கை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் இணையதள நண்பர்கள் எல்லாரும் இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க நன்றி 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 அண்ணா தேங்க்யூ அண்ண தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் சொன்ன மாதிரி குடும்பத்தோட ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள்ண்ண தேங்க்யூ ஸோ மச்ண்ணே உங்கள் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் எங்களுக்கு ரொம்ப அழகாக இருந்ததுண்ணே